அண்ணாச்சி, இன்னைக்கு மீட்டிங்கில் ஒரு சின்ன உதாரணத்தோட நம்ம சங்கத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு கதையாக சொன்னீங்களா? அந்த கதையை கொஞ்சம் சொல்லுங்க அண்ணாச்சி.
அது ஒரு சின்ன கதை. அதாவது ஒரு மலைவாழ் பகுதி, நல்ல இமயமலை சாரலே வைங்களேன், அது மாதிரி ஒரு பகுதி, துறவிகள் வாழும் பகுதி. அந்த இடத்துல ஒரு 8 வயசு பெண், ஒரு பெண் குழந்தை, 4 வயசு பையன் அவனுடைய தம்பி, அப்படியே தான் இருக்கணும். அவனை கூட்டிக்கிட்டு இடுப்பில் வச்சுட்டு வர்றான். அப்போ அந்த வழியாக ஒரு துறவி பார்த்துட்டு, ஏம்மா நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, இந்த குழந்தைய கீழே கூட்டி நடத்தி கூட்டு வரலாமே, உனக்கு சிரமமா இல்லையா அப்படிங்க. அதுக்கு அந்த குழந்தை பதில் சொல்லுது, இது வந்து இவன் என் சகோதரன் அப்படின்னா. அதனால் என்ன நம்ம என்ன கேள்வி கேட்டோம், அவன் என்ன குழந்தை பதில் சொல்லு, நான் அதை கேட்கல, உனக்கு சிரமமாக இருக்கும் இல்லையா, அதனால இந்த குழந்தைய கொஞ்சம் நடத்தி கூட்டி வரலாமே அப்படின்னு அப்படி கேட்குறாரு. அப்பவும் அதே குழந்தை, இவன் என் சகோதரன் அப்படின்னா. நான் உன்னுடைய உறவை கேட்கலம்மா, நீ இப்போ கஷ்டப்பட்டு இவ்வளோ வர வேண்டாமே, கொஞ்சம் குழந்தைய கூட்டிட்டு வரலாமே அப்படின்னு தான் கேட்டேன். அதுக்கு அந்த குழந்தை மறுபடியும் அதே பதிலை தான் சொல்லுது, இவன் என் சகோதரன் அப்படின்னு. அப்போ கூட வந்த துறவி சிரிக்கிறார், என்ன நான் கேட்குற கேள்விக்கு இந்த குழந்தை அதே திருப்பி திருப்பி சொல்லுது. அப்போ உனக்கு விளங்கலையா, அவளுக்கு பலியை விட உறவே பெருசாக தெரியுது. அதை போல நம்ம தலைவருக்கு வந்து எவ்வளவோ வேலைகள் இருக்குது, அவருக்கும் நன்மை தின்மை சிரமங்கள் ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் இருந்தும் அதையெல்லாம் ஒதுக்கி வச்சு விநியோக சங்கத்திலேருந்து ஒரு சங்க உறுப்பினருக்கு ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா அந்த வலியெல்லாம் மறந்து இவன் என்னுடைய சங்க உறுப்பினர், இவருக்கு நாம் ஏதாவது செய்யணும், கண்டிப்பாக நம்ம செய்யணும்னு ஓடோடி வந்து செய்யக்கூடிய தலைவர் நம்ம தலைவரும் உடன் உள்ள மற்ற நிர்வாகிகளும். இப்படி ஒரு சங்க அமைப்பு கிடைக்கிறது ரொம்ப அரிது. அதனால் நாம் எல்லாரும் சங்கத்தையும் வலுப்படுத்தணும். சங்கம் நமக்கு என்ன செய்யுதுன்னு சொல்கிறத விட சங்கத்துக்கு நாம் என்ன செய்தோம்னு நினச்சா எல்லாரும் ஒன்று போல் இருக்கலாம். சங்கம் நமது வந்து ஒரு போர்வாள் மாதிரி நமக்கு அவ்வளவு பாதுகாப்பானது அப்படின்னு.